இன்றைக்கி வந்து நல்லா கர கரன்னு கிறிஸ்பியாக மெது வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு ஒரு வடையும் அப்படி டோனட் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இது தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம சட்னியோட சாம்பாரோட டிஃபனுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் கூட இட்லி வடை சாம்பார் அந்த மாதிரி ஹோட்டலில் வாங்குகிறோம்ல, அந்த மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். வெளியே கிறிஸ்பியாக உள்ளே எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. ஸோ இது தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து என்னென்ன வேணும்னா, நான் வந்து ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்பு உளுந்துக்கு நல்ல வெள்ளை உளுந்து, உருண்டை உளுந்து, அதுக்கு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இட்லி அரிசி. இது வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி ஊற்றாமல், கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சோன்னா வந்து மிக்சியில் அரைக்கும்போது நல்லா ஐஸ் வாட்டர் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் சூடு ஆகிடும். ஸோ அது வந்து அந்த சூட்டை இது பண்ணுறதுக்காக நம்ம ஐஸ் வாட்டர் ஊ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெ அரை கப்பு வெங்காயம், ஒரு வெங்காயம் அது சின்ன பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் துருவி வச்சுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதை எடுத்து அப்படி கையில் கிள்ளி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து பச்சை மிளகாயை அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மிளகாயாக போடுறதுன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகா வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இதுக்கு வேண்டிய சாமானும். இது வந்து மாவு ஃபஸ்ட்டு இப்போ நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். எனக்கு வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டரில் வந்து எனக்கு என்னோடய கிரைண்டர் வந்து அல்ட்ரா கிரைண்டர். அது அதில் வந்து ஒரு பதினெட்டு நிமிஷம் ஆச்சு இதை அரைக்கிறதுக்கு. பதினெட்டுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு இதை அரைக்கிறதுக்கு. இது பாருங்கள் எப்படி மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா அரைப்பட்டிருக்கணும். அப்போ தான் வந்து தண்ணியே இல்லை பாருங்கள், உருட்டுனா வந்து கையில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு மாவு நல்லா அரைச்சிருக்கணும், நல்லா அரைஞ்சு இருக்கணும். மாவு அரையாமல் இருந்ததுன்னா வடை நல்லா இருக்காது, சப்புன்னு வந்துடும். அப்போ தான் வந்து அரைஞ்சிருந்தால் தான் வந்து நல்லா உப்பி வரும் வடை. ஸோ அப்புறம் வந்து இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாமான் நல்லா போட்டு நல்லா வந்து அடித்து கலந்துக்கலாம். அது அப்போ கலக்கும்போது என்னாகும், அதில் வந்து ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும். உள்ளே வந்து காற்று வந்து போய் நல்லா வந்து சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி வரும் மாவு. அந்த மாதிரி வந்தால் தான் வடை நல்லா உப்பி வரும். பாருங்க, இது மாதிரி அடித்து கலக்கணும் நல்லா மாவை.
அடித்து கலந்துட்டு, சப்போஸ் மாவு வந்து உங்களுக்கு சில சமயம் ரொம்ப நேரம் பருப்பு ஊற வச்சுட்டாலும் மாவு நீத்து போயிடும்னு சொல்லுவாங்க. தண்ணி ஒரு மாதிரி கட்டியாக இல்லாமல் தளர இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து ரவையை போட்டுருங்க. வெள்ளை ரவை இருக்குல்ல, அதை போட்டுட்டோன்னா அந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் இழுத்துடும். அதை நிறைய போடக்கூடாது, அப்புறம் வடை சாஃப்டாக வராது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து அதை போட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து மி அப்பையும் தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வடை சுட்டோன்னா வடை நல்லா வரும். சொன்ன பேச்சு கேட்கும். அப்புறம் சுடுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக வரும். ஸோ நான் அதுக்குன்னு வைக்கணும்னு இல்லை, நீங்கள் மாவு எப்போ டைம் இருக்கோ அப்போ அரைச்சி வச்சுட்டு கூட வேணுன்றப்போ எடுத்து சுட சுட போடலாம். பட் மேக்ஸிமம் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு மணி நேரம் அப்படி தான் வைக்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு தடையும் வடை போடும்போது வந்து கையை வந்து நல்லா ஈரம் பண்ணிக்கணும். கையை ஈரம் தான் பண்ணணும், கையில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு அது பண்ணி எடுத்தோன்னா நல்லா அழகாக வரும், ஒட்டாமல் வரும். கையை வந்து அப்பப்போ கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஈரம் தான் பண்ணணும். கையில் வந்து தண்ணி சொட்டக்கூடாது. தண்ணி சொட்டுற அளவுக்கு கையில் தண்ணி இருக்கக்கூடாது. அப்புறம் மாவு வந்து கடைசியில் போக போக தண்ணி ஆகிடும். பாருங்கள், கை தண்ணி வந்து ஈரம் தான் இருக்கணும். அப்படி ட்ராப் பண்ணோன்னா கையிலேருந்து தண்ணி சொட்டக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படி ஓரத்தில் வச்சு அப்படி வழித்து எடுத்தோன்னா அப்படியே பால் மாதிரி வரும். கையில் ஒட்டாமல் அப்படி உருட்டிட்டு அப்படி அப்படி பண்ணிவிட்டு இப்படி கட்டை விரலை வச்சு ஒரு அமுத்து அமுத்தணுன்னா அப்படியே டோனட் மாதிரி ஆகிடும். அதை அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு வந்து அது வாழை இலை வேணும், பேப்பர் வேணும், அது வேணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து அழகாக கையில் ஒட்டாமல் வரும் இந்த மாதிரி பண்ணோன்னா. ஸோ இப்போ வந்து எண்ணெயை காய வச்சுட்டு வடையை பொரித்து எடுப்போம். நான் வந்து இதுக்கு வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து அடுப்பில் வச்சு காய வச்சுடுவோம். எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சிருக்கணும் எண்ணெய். அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேம்க்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கையில் அப்படி உருட்டிட்டு ஓட்டை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் இறக்கிட வேண்டியது தான். ஸோ ரொம்ப ஈஸியாக வரும், நல்லா வந்து கிறிஸ்பியாக வரும் வடை. பாருங்கள், அது கொஞ்சம் நேரத்தில் அப்படியே உப்பி டோனட் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த புழுங்கல் அரிசி போடுறதுனால வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயும் குடிக்காது, எண்ணெயே இழுக்காது இந்த வடையில். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது. முக்கியமான பார்க்க வேண்டியது, ஒரு ஒரு தடவை வடை போடும்போதும் கையை வந்து ஈரம் பண்ணிக்கணும். பாருங்கள், ஓரத்தில் வச்சு அப்படி வழித்து எடுத்தோன்னா அப்படியே பால் மாதிரி வந்துடும்.
மாவு அரைக்கிறது முக்கியம் பதம். அதுக்கப்புறம் வந்து கை ஈரம் பண்ணிக்கிட்டு உருட்டி நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படி கட்டை விரல் ஒரு ஒரு அழுத்த அழுத்தி போட்டோம்னா ஈஸியாக வரும். அதே மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப முக்கியம். எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப முக்கியம். எண்ணெய் ரொம்ப கொதி கொதிக்க இருந்தாலும் அப்படி போட்டோடனே வடை வந்து செவந்துடும், உள்ளே மாவாகவே இருக்கும், வெந்தே இருக்காது. ஸோ அதனால் வடை வந்து நிதானமாக தான் வேகணும். போடும்போது எண்ணெய் காஞ்சிடணும். அதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கலாம். இது வந்து சாம்பார் வடை பண்ணுறதுக்கு, தயிர் வடை பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வடை. நீங்கள் இது அப்படியே சாம்பாரில் ஊற வச்சு டிஃபன் சாம்பார் பண்ணுவோம் நாங்கள். பசி பாசி பருப்பு போட்டு சாம்பார் பண்ணுவோம். அதில் போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வர வரைக்கும் நிதானமாக வறுத்து எடுக்கணும்.
நிதானமாக வறுத்து எடுக்கணும்.
நான் இன்னொரு ஈடு வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை எடுத்துட்டு பாருங்கள், அழகாக எண்ணெயே குடிக்கல பாருங்கள். வடையில் சுத்தமாக எண்ணெய் இருக்காது. நம்ம புழுங்கலரிசி போட்டதுனால இதில் வந்து எண்ணெயே இருக்காது. இது வந்து தேங்காய் சட்னி, கட்டி சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். புதினா சட்னி, சட்னி எந்த பொட்டுக்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி எது கூடவும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்னொரு ரவுண்ட் போட்டு காமிக்கிறேன் நான். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்காது. அதே சமயத்தில் நல்லா வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வரும். மாவு வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக அரைக்கணும். அதே மாதிரி வந்து மாவும் ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. அரிசி இந்த உளுந்து வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா மாவு அரைக்கும்போது நீத்து போயிடும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ரெண்டரை மணி நேரம் மேக்ஸிமம், அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. அவ்வளோதான் அதில் பார்த்துக்க வேண்டியது. மித்தபடி இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இட்லிக்கு கிரைண்டர் போடும்போது கூட கொஞ்சம் ஒரு அரை கப்பு ஒரு கப்பு போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும் இந்த வடை. இது பண்ணி பாருங்கள். இது பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.